ஹலோ கைஸ், நம்ம KPY Bala பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் பேசியிருக்காங்க. எனக்கு வந்து நாளைக்கு கல்யாணம் 4:30 to 6 மணிக்குள்ளே வந்து நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வந்து ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு வருதுன்னே சொல்லலாம். ஆனால் யாருமே அந்த வீடியோவை ஃபஸ்ட்டு தெளிவாக பார்க்காமலே வந்து நாளைக்கு பாலாவுக்கு கல்யாணமா அப்படிங்கிற மாதிரி நியூஸை வந்து பரப்பிக்கிட்டு வராங்க. அந்த இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா பாலாவை வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறதை பற்றி பேசுகிறாங்க. பாலா ஹெல்ப் பண்ணுறது ரொம்பவே வந்து சந்தோஷமான விஷயம்னே நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுற விஷயத்தை பற்றி பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அப்போது ஒரு செய்தியாளர் பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க, பாலா உங்களுக்கு எப்போ கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுக்கு நம்ம KPY Bala என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு 4:30 to 6:30 மணிக்குள்ளே நாளைக்கு கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அப்படி சொல்லலை, 4:30 to 6:30 மணிக்குள்ளே வந்து கல்யாணம் நடக்கும், ஆனால் எப்போ நடக்கும்னு தான் தெரியலை, கூடிய சீக்கிரம் நடந்துடும், நான் அப்போ சொல்லுவேன் உங்கள்கிட்டலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சந்தோஷமாக வந்து சொல்கிறாங்க. KPY Bala அண்ணாவுக்கு கல்யாணம் ஆகும்போது அவங்களே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாட்டையும் வந்து சொல்லிடுவாங்க. இதனால தப்பாக வர இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் வந்து எதுவும் எடுத்துக்காதீங்க. KPY Bala அண்ணாவை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. KPY Bala அண்ணாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்கிட்ட கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்னா சூப்பர்மேன் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.